நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது கேஎல் ப்ராப்பர்ட்டி, கேரளா ப்ராப்பர்ட்டி. நம்ம சேலுக்கு கொண்டு வர எல்லா ப்ராப்பர்ட்டியுமே கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தை சார்ந்ததாங்க இருக்கும். கேரளா இடுக்கி மாவட்டம் ரொம்ப பெரிய ஊருங்க. நாலாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் வரும். அதாவது சென்னையோட பத்து மடங்கு பெரிய ஊருங்க. இந்த ஏரியாவில் நம்ம பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா தேக்கடி குமுளி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐயப்பன் கோவில் போகிறவங்களுக்கெல்லாம் தெரியும். தேக்கடி குமுளி, கம்பமேட்டு, தேனி மாவட்டம் கம்பம், தேனி, இந்த சரௌண்டிங்க்கு மேலே இருக்கிற மலைப்பகுதி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளை தாங்க நம்ம சேலுக்கு கொண்டு வரோம். இந்த ஏரியாவோட பிரதானம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஊரோட கிளைமேட் தாங்க. ரொம்ப சில்னஸாகவும் இருக்காது, அதே நேரத்தில் வெயிலும் அடிக்காது, அதே நேரத்தில் விவசாயத்தில் பணப்பயிரில் சம்பாதிக்கலாம்னா இந்த ஏரியாவில் தான் சம்பாதிக்கலாம். இந்த ஏரியாவில் இண்டஸ்ட்ரியலே கிடையாதுங்க. ஸோ பாருங்களேன், அப்படின்னாலே அந்த ஊர் வந்து வாழ்கிறதுக்கு தகுதியான ஊராக இருக்கும். விலங்கு தொந்தரவு அது மாதிரியும் கிடையாதுங்க. அப்போ பாருங்கள், இது காடுகள் மாதிரி இருந்தாலும் காடுகள் கிடையாது. இது எல்லாமே அதாவது என்ன சொல்லலாம்னா குடியிருப்புக்கு தகுந்த விவசாயம் பண்ணுற நிலப்பகுதி, பணப்பயிர் விளையக்கூடிய பகுதிங்க. இந்த ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாயிலேருந்தே நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. அஞ்சு லட்ச ரூபாய்க்குலாம் சில சமயம் வருங்க. நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பிரதானமாக விளையிறது, ஏ ஜோன் சொல்லுவாங்க. வண்டமேடு, சக்குப்பள்ளம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏ ஜோன் சொல்லுவாங்க. என்னன்னா இந்த ஏரியாவில் உற்பத்தி பண்ணுற விவசாயம், அதாவது ஏலக்காய் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் சாலிடாக வந்து எட்நூறு கிலோ ஆயிரம் கிலோ எடுப்பாங்க ஒரு ஏக்கர்லேருந்து. இன்னையோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சோம்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு ஏக்கர்லேருந்து எடுக்கக்கூடிய பகுதியில் இருந்தால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு முப்பதரை சென்ட் லேண்டு, அதே நேரத்தில் வீடு ஒரு மூணு பெட்ரூம் உள்ள வீடுங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தவரை முப்பதரை சென்ட் லேண்டு ஃபுல்லாக ஏலக்காய் விவசாயம், அதுவும் தரமாக இருக்குது. அந்த முப்பது சென்ட்லேயே ஒரு நியாயமான வருமானம் எடுக்கலாம்னா பாருங்களேன். மூணு பெட்ரூம் உள்ள சென்ட்ரிங் போட்ட வீடு, வீடும் நல்லா அமைப்பாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது, நல்ல லொக்கேஷனு. வீடு வரைக்கும் என்ன பண்ணலாம், கார் போய் நிறுத்தலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சக்குப்பள்ளம் அப்படின்ற ஏரியா வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரணும் அப்படின்னா தேக்கடி குமுளிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர், தேனி மாவட்டம் கம்பம் குமுளி, குமுளியிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரீச் பண்ணிடலாம். சக்குப்பள்ளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வரைக்குமே கார் போய் நிறுத்தலாம். கொஞ்சம் தார் வழி, தார் சாலையிலேருந்து கொஞ்சம் மண் வழி வீடு வரைக்கும் வந்து கார் போய் நிறுத்தலாம். இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் முப்பதரை சென்ட்டுங்க. இது பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்லாம் எக்ஸ்ட்ரா நீங்கள் வாங்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்களோட எதிர்பார்ப்பு வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபான்னு சொன்னாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா நேருக்கு நேராக ஓனர்கிட்ட உட்காந்து பேசலாங்க. ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து நம்மகிட்ட வருதுங்க. உங்கள் பட்ஜெட், உங்கள் தேவைகளை சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி எங்ககிட்ட ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. நாங்கள் உங்களை கைட் பண்ணி வாங்கி கொடுப்போம். ஸோ நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா ப்ராப்பர்ட்டி வந்து கமிஷன் பேஸில் பண்ணுறோம். நிறையா ப்ராப்பர்ட்டி நாங்களும் வாங்கி சேல் பண்ணுறோம். நாங்கள் வாங்கி சேல் பண்ணுறது உங்களுக்கு பக்காவாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், வாங்கி டேரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து முடிச்சுட்டு போகலாம். அந்த அளவுக்கு பண்ணி தருவோம். ஸோ இதை பற்றி ஃபர்தராக டீட்டெயில்ஸ்க்கு எங்கள் நம்பர் டிஸ்பிளே இருக்குது, கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். Okay friends.